அம்மனை நேரில் வரவேற்க திருவிளக்கு பூஜை நடத்திய பெண்கள். மதுரை மாவட்டம் குருவித்துறை அருகே அய்யப்பநாயக்கன்பட்டி கிராமத்தில் பத்திரகாளியம்மன் கோவிலில் வைகாசி பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவில் அம்மனை வேண்டி ஏராளமான பெண்கள் திருவிளக்கு பூஜை நடத்தினார்கள். அம்மனை வேண்டியும் கூட்டு பிரார்த்தனை நடத்தியும் திருவிளக்கு பூஜைகளை செய்தனர். இந்த திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் பத்திரகாளி அம்மனிடம் தங்கள் வேண்டுதலை சொல்லி அம்மனின் ஆசி பெற்றனர்.
விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன் ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா பெட்டி நிறைய பூஷணங்களை தாருமம்மா பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா புகழுடம்பை தந்து என் பக்கத்தில் நில்லுமம்மா அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா. சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன் வஜ்ரகிரீடம் கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன் முத்துக்கொண்டை கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன் சவுரி முடி கண்டேன் தாழை மடல் சூடக் கண்டேன் பின்னழகு கண்டேன் பிறை போல் நெற்றி கண்டேன் சாந்துடன் நெற்றி கண்டேன் தாயார் வடிவம் கண்டேன். கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன் மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன் கைவளையல் கலகலவென கணையாளி மின்னக் கண்டேன் தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன் காலிற் சிலம்பு கண்டேன் காலாளி பீலி கண்டேன் மங்கள நாயகியை மனம் குளிர கண்டு கொண்டேன். அன்னையே அருந்துணையே அருகிருந்து காருமம்மா வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா தாயே உன்றன் தாளடியில் சரணம் என்றேன் மாதாவே உன்றன் மலரடியில் நான் பணிந்தேன்.
திருச்சிற்றம்பலம். பெருந்தேன் இறைக்கும் நரைக்கூந்தற் பிடியே வருக, முழுஞான பெருக்கே வருக. பிறை மௌலி பெம்மான் முக்கட்சுடர்க்கிடுநல் விருந்தே வருக. வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக. பழமறையின் குருந்தே வருக. அருள் பழுத்த கொம்பே வருக. திருக்கடைக்கண் கொழித்த கருணைப் பெருவெள்ளம் குடைவார் பிறவிப் பெரும்பிணிக்கோர் மருந்தே வருக. பசுங்குதலை மழலை கிளியே வருக. மலையத்து வசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. திருச்சிற்றம்பலம். விளக்கு ஏற்றிய பின் பாட வேண்டிய பாடல். திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சுழல் ஒளி விளக்கே சுரிகுழற்பனை முளை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணிற்றாய் பங்கயத்து அயனும் மாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பெருந்தேன் இறைக்கும் நரைக்கூந்தற் பிடியே வருக, முழு ஞான பெருக்கே வருக. பிறை மௌலி பெம்மான் முக்கட்சுடர்க்கிடுநல் விருந்தே வருக. வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக. பழமறையின் குருந்தே வருக. அருள் பழுத்த கொம்பே வருக. திருக்கடைக்கண் கொழித்த கருணைப் பெருவெள்ளம் குடைவார் பிறவிப் பெரும்பிணிக்கோர் மருந்தே வருக. பசுங்குதலை மழலை கிளியே வருக. மலையத்து வசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. திருச்சிற்றம்பலம். விளக்கு ஏற்றிய பின் பாட வேண்டிய பாடல்.
திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சுழல் ஒளி விளக்கே சுரிகுழற் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணிற்றாய் பங்கயத்து அயனும் மாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர்க் குருந்த மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே. திருச்சிற்றம்பலம்.
களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயலுமாயனது தங்கையே.